வணக்கம் நேயர்களே, அழகுக்கலை நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீட்டுல பாத்தீங்கன்னாக்க பால் நல்லா சுண்ட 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 காய்ச்சினா மேல என்ன வரும்? நிறைய ஏடு வரும். அது ஆங்கிலத்துல என்ன சொல்லுவோம்? கிரீம் அப்படின்னுவோம். அதே மாதிரிதான் வீட்டுல நல்லா தயிர் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல மத்து போட்டு கடை கடை கடைன்னு கடைவாங்க. கடையும் போது என்ன ஆகும்? மோர் பிரியும், மேல அழகா வெண்ணெய் மிதந்து வரும். இதுதான் கிருஷ்ணருக்கு கூட ரொம்ப பிடிச்சது. சோ அகைன் இதுவும் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரீம் ஆஃப் பட்டர் மில்க் அப்படின்னு சொல்லலாம். சோ கிரீம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா விஷயத்திலும் பெஸ்ட் வந்து மேல நமக்கு வந்து எடுத்து காட்டுது அப்படிங்கறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது. சோ அழகு அப்படின்னு வரும்பொழுது கூட எத்தனையோ விதமான அப்ளிகேஷன்ஸ் இருந்தாலும் ஒரு கிரீமை தயார் பண்ணி அதை வந்து நம்ம பூசிக்கும் பொழுது அது கொடுக்குற எஃபெக்டும் ஜாஸ்தி அப்படின்னு எத்தனையோ தடவை ராஜா மேடம் சொல்லியிருக்காங்க. நான் இருந்தாலும் அவங்கள விடல, நீங்க சொன்னா மட்டும் போறாது, எங்களுக்கு வித வித விதமா கிரீம் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன். கரெக்டா?
நீங்க சொன்ன சரி.
ஓகே, நான் இல்ல, வியூவர் சொல்றதுதான் நான் சொல்லுவேன்.
சரி. சோ வியூவர்ஸ் சொல்ற சொல்ல போற நீங்க சொல்லிட்டீங்க.
ம் ஆமா.
Okay, on behalf of the viewers நீங்க சொல்லிட்டீங்க.
ம் ம் Let us get into creamy in.
இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, நம்ம பார்ப்போம். Okay, கிரீம்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல எல்லாமே வந்து என்னன்னா நம்ம என்ன யூஸ் பண்றோமோ, பவுடர் ஃபார்ம்ல என்ன யூஸ் பண்றோமோ அதை வந்து கிரீம் ஃபார்மா செஞ்சு அதை நம்ம வந்து முகத்துக்கோ இல்ல உடலுக்கோ போடும்போது அதோட எஃபெக்ட் என்னன்னாக்கா கிரீம் ஃபார்ம்ல பண்றதுக்கு செய்யற ப்ராசஸ் வந்து எஃபெக்டை இன்னும் கூட்டி கொடுக்கும்.
ம் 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 ஆமா
அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னாக்கா இப்போ சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் கடலை மாவை போடு, சந்தன பவுடரை போடு, பூலாங்கிழங்கு பவுடரை போடு, பார்லி பவுடரை போடு, அந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லும் போது அது ட்ரைன் இல்ல, அந்த பவுடர் ஃபார்ம்ல போடுறது கூட இப்போ வந்து கரண்ட் ட்ரெண்ட் வந்து என்னன்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா கிரீம் பேஸ்ல இல்லையா அப்படி கேட்பாங்க.
ஆமா. ம் ஏன்னா ட்ரையா இருக்குல்ல. ம் ஆமா.
நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லும் போதே நீங்க எதானே கிரீம் பேஸ்ல வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம் இன்னொரு பயம் என்னன்னாக்கா, இந்த பவுடர் பேஸ்ல போடும்போது முகத்துல வந்து இந்த துவாரங்கள்ல போய் அடைச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி கிரீம் போடும்போது உங்களுக்கு வாஷ் அவுட் ஆயிடும்.
உம் இல்ல அது வந்து அடைச்சிரும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல.
ம்
ஆனா இதுல வந்து I mean this is more of sophistication அப்படி வச்சுக்கோங்க.
correct. ம் ம்
கிரீம் யூஸ் பண்றதுன்னு வரும்போது இந்த காலத்துல வந்து எல்லாருமே வந்து உபயோகப்படுத்துறதுக்கு தயக்கம் இல்லாம அவங்க வந்து பிடிச்ச யூஸ் பண்ணுவாங்க.
ம்
அதனோட பலனும் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி. அதனால என் கிரீம் பேஸ்ல பண்றதுங்கிறது எல்லாமே செய்ய முடியாது. இப்ப நம்ம பவுடர் ஃபார்ம்ல சிலதெல்லாம் பவுடர் ஃபார்ம்ல மட்டும்தான் எஃபெக்டிவா இருக்கும், சிலதெல்லாம் வந்து கிரீம் ஃபார்ம்ல ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும்.
கரெக்ட். ம்
அதனால கிரீம் ஃபார்ம்ல எது எதெல்லாம் எஃபெக்டிவா இருந்து ஆஹ் நம்ம அழகு மேல கூட்டுறதுக்கு ஹெல்ப் பண்றதோ அந்த மாதிரி வகையான சில கிரீம் டைப்பை இப்ப நம்ம பார்ப்போம்.
ம் ம்
அது எப்படி செய்யறதுன்றது கொஞ்சம் செஞ்சு காமிக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாம் பார்த்ததுதான். ஆனா ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்கிறத கூடவே நம்ம இதை அரைச்சு இதை மிக்ஸ் பண்ணும்போது நம்ம எக்ஸ்பிளைன் பண்றேன், அதை நீங்க கேட்டுக்கோங்க.
ஸோ இதெல்லாம் ஐஸ்கிரீம் மாதிரி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருமா?
நான் வெரைட்டிஸா இப்போ வந்து இங்க இருக்கு பாருங்களேன். தக்காளி இருக்கு,
பப்பாளி, ம், சப்போட்டா,
பப்பாளி, தக்காளி, சப்போட்டா வரிசையா, ஆம், பாதாம்,
ம், இதெல்லாம் பார்த்தாலே அப்படியே நாவில் நீர் சுரக்க செய்யுது இல்ல?
உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. ஆஹ் இது என்ன, இது வந்து ஒரு இதுவா எடுத்து காமிக்கிறேன் நான் ஜெல் ஃபார்ம்ல.
ம்,
பட் நான் அந்த கத்தாழை எடுத்துன்னு வரல.
சரி. வீட்டுல கத்தாழை இருந்தா அவங்க ஜெல் எடுத்து வச்சுக்கோ.
ஆஹ் நீங்க வந்து அவங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்,
இது வந்து ஜெல் ஃபார்ம்லயே கிடைக்கிற கத்தாழை ஜெல்.
ஓகே. ம்
ஸோ இதெல்லாம் வச்சு இப்ப நம்ம கிரீம் செய்யறத பார்ப்போம்.
ம்
முதல்ல வந்து பழ வகையில பப்பாளி செஞ்சு பார்ப்போம். இல்லைன்னா இந்த பாதாம் முதல்ல பார்ப்போம்.
ம், சரி,
ஒயிட்டா பாதாம் வந்து முதல் நாள் நைட்டு ஊற வச்சு அதை வந்து அரைக்கிறது. இப்போ அதை தான் இப்போ நம்ம செஞ்சு காமிக்க போறேன்.
ஓகே.
பாதாம் வந்து உங்களுக்கே தெரியும் அது என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னு. என்னன்னா அதுக்கு நல்லா பிசுக்குத்தன்மை பிளஸ் வந்து அது கலரை கொடுக்கும்.
ஒரு பிசுக்குத்தன்மை இருக்குன்னு சொல்வீங்க இல்லையா? ம். நீங்க பாதாம் ஊற வச்சு அரைச்சுக்கணும், அதே மாதிரி சாப்பிட்டாலும் நல்லதுன்னு சொல்லிருக்கீங்க.
பாதாம் ம் சாப்பிடுற பாதாம் இதோ வச்சிருக்கேன்.
ஓகே.
சாப்பிட வேணும்னா இதை எடுத்துக்கலாம். இது வந்து தோலை எடுத்தது.
ம்
இப்போ பாதாம் அரைச்சு அதுல வந்து கடலை மாவை கலக்கலாம்.
ம்,
அதுக்கு பதிலா நான் இதுலயே கடலை மாவை போட்டுட்டேன்.
ரைட்டு. இல்ல கடலை பருப்போட சேர்த்து ஊற வச்சு கூட நம்ம ம்
சேர்த்து ஊற போயிட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ இதுல ஒரு ஸ்பூன்
கடலை மாவா போட்டீங்க.
கடலை மாவும் போட்டேன். இப்போ கடலை மாவு வந்து நல்லா கிளீன் ஆகும் ஃபேஸ். பாதாம் வந்து நல்லா பளபளப்பா கொடுக்கும்.
இப்ப கிரீம் நம்ம ரெகுலரா போடுறதுனால முகத்துல சுருக்கம் விழுறதுலாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் ஆகுமா?
ஆக்சுவலி வந்து கிரீம் பேஸ் அப்படின்னு சொல்லும்போது இது என்னன்னாக்கா இது எல்லாருக்கும், எல்லா வயதினருக்கும், எல்லா சீசனுக்கும்.
ம் ம் ம், ஓகே.
இப்போ இது பாதாமும் கடலை மாவும் அரைச்சது.
ம். அதுவும் குறிப்பா அந்த குளிர்காலங்கள்ல பனிக்காலங்கள்ல இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது இல்லையா? இந்த கிரீம் பேஸ்ல போடுறது முகத்துக்கு.
அதாவது கிரீம் பேஸ்ல போடுறது குளிர்காலத்துல நல்லதுன்னாலும் இப்ப நான் சொல்ற இந்த கிரீம் பேஸ்ல செஞ்சு காமிக்கிறது எல்லாம் எல்லா காலத்துக்கும் எல்லா சீசனுக்கும் உகந்தது.
ம் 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 ம், உகந்தது.
இப்போ இது வந்து கடலைப்பருப்பு பாதாம் அரைச்சது.
ஓகே.
இதுல கூட கிரீம் செய்யறதுக்கு நம்ம
ம்,
பாலும் எடுத்துக்கலாம், வெண்ணையும் எடுத்துக்கலாம்.
சரி.
இதுல வெரைட்டிஸா பண்ணும்போது கடைசி
ஓ, இத கையில எல்லாம் கூட போட்டுக்கலாமா அப்ப?
இதை செய்யறோம் இல்லையா, இப்ப இந்த கிரீம் ஃபார்ம்ல வரத்துக்கு நல்லா பீட் பண்ணி ஆறு கையாலேயே இத நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே. ம். இப்ப முட்டை சாப்பிடுறவங்க இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து முட்டையோட அந்த வெள்ளை கருவை போட்டு உபயோகப்படுத்தலாமா இது?
ம் உபயோகப்படுத்தலாம்.
ம்.
ஆனா வந்து சில பேருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது.
பிடிக்காது.
இப்ப வந்து கிரீம் பேஸ்ல சொல்லும் போது அது ஃப்ராக்ரன்ஸ் கிவிங்காவும் இருக்கணும்.
ம். ஓகே. ம்.
பிளஸ் வந்து உம் அது வந்து முகத்துக்கு ஒரு சுருக்கம் கொடுக்காமலும் அது அழக மேலும் கூட்டுறதாவும் இருக்கணும்.
ம். ம். சரி.
ஸோ இந்த கிரீம் எல்லா வயதினருக்கும் உகந்ததா இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆஹ் கடலைப்பருப்பு ஆர் கடலை மாவு இதை சேர்த்து நம்ம இப்ப செஞ்சிருக்கோம்.
கடலை பருப்பு ஆர் கடலை மாவு. ம். ம்.
இதை வந்து நீங்க முகத்துல வந்து அப்படியே இதை மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கீங்க இல்லையா?
ம். டீனேஜ்ல இருக்கிற ஆண்கள் கூட போட்டுக்கலாமா அது? ஆண் குழந்தைகள்.
இது அதுதான் சொல்றேனே, ஆண்கள் பெண்கள் six plus to sixty plus.
ம். ஆஹா.
இப்ப நான் சொல்ற எல்லாமே ஆறுல இருந்து அறுபது வரை, அறுபதுக்கும் மேல் சிக்ஸ்டி பிளஸ், அறுபதுக்கும் மேல் குளிர்காலம்,
ம். ஆறிலிருந்து அறுபது வரை. அறுபதுக்கு மேல. ஓகே. ம். ம்.
ஆஹ் வெயில் காலம், இந்த மாதிரி எந்த காலத்துக்கும் எல்லா காலத்துக்கும் ஏற்றது, எல்லா வயதினருக்கும் ஏற்றது. இப்போ நம்ம இப்படி இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது you get a cream form.
ம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம கிரீம்
இதை வந்து ஆக்சுவலா நம்ம ஃபேஸ்ல அப்படியே போட்டு ஆஹ் இந்த மாதிரி செய்யும் போதே நம்ம கைகளும் நல்லா ஆகும்.
ம். Okay.
That is one.
கைக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடும் கிரீம் போட்டு.
கைக்கும் நல்ல சாஃப்ட் ஆயிடும்.
ம்.
அதுல கொஞ்சம் இருக்கும்போது அதையும் நம்ம கைகளுக்கும் சேர்த்து போட்டுண்டானாக்கா அதோட பலன் வந்து பாதாமோட பலன், கடல் பருப்போட பலன், பாலோட பலன் எல்லாம் கிடைக்கும்.
போட்டு. ம்.
பிளஸ் முகமும் அழகா இருக்கும். இது
இப்ப சில வகை கிரீம் எல்லாம் போடும்பொழுது சொல்லுவாங்க, நீங்க வந்து இதுக்கப்புறம் சோப் போட்டு வாஷ் பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்காவது அப்படின்னுவாங்க.
உம்
அந்த மாதிரி இது
இல்ல இது வந்து இந்த மாதிரி போடும் போதே நம்ம வந்து ஃபேஸ் கிளென்சர் மாதிரி தானே.
ம். ஓகே.
சோ நம்மளுக்கு தேவை இருக்காது.
ம்.
அதனால
சோப்லாம் போட்டு வாஷ் பண்ண வேண்டாம்.
சோப் போட்டு வாஷ் பண்ண வேண்டிய அவசியம்
இல்ல, ஏன்னா கொஞ்சம் ஸ்டிக்கியா இருக்குமோ அப்படிங்கறதுனால கேக்குறேன், கிரீம் பேஸ்ங்கிறதுனால.
இல்ல. இது கிரீம் பேஸ்ல இது வந்து ஸ்டிக்கியா இருக்காது. ஏன்னா இதுல வந்து இருக்கிற கடலை மாவு வந்து ஆம், அந்த பிசுக்கை எடுத்துரும்.
ம். ம். க்ளீன் பண்ணிடும். ம்.
ஸோ இது ஒன் டைப். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு.
ம். இந்த மாதிரி எத்தனை கிரீம் எங்களுக்கு சொல்லி தர போறீங்க? கிரீம் நம்பர் ஒன்.
இப்ப நீங்க கவுண்ட் பண்ணிக்கோங்க, ஒன் டூன்னு.
ம்.
உருளைக்கிழங்கு
ம்.
அண்டர் ஐக்கு ரொம்ப நல்லது. ப்ளீச்சிங் ஏஜென்ட், வேக வச்சது,
வேக வச்சது. வேக வைத்த உருளைக்கிழங்க அரைச்சிட்டீங்க மிக்சியில.
வேக வச்ச உருளைக்கிழங்கு. அதுல வந்து கொஞ்சம் வாட்டர் வாட்டர்
என்ன வேணும்? எப்படி அது?
இதுல வந்து நான் வந்து இப்போ என்ன மிக்ஸ் பண்ண போறேன்னா உருளைக்கிழங்கு ப்ளீச்சிங் ஏஜென்ட்.
ம். ஓ.
ஆனா அது வந்து நல்ல ட்ரை ஆகாது, இழுக்காது, நல்ல பளபளப்பு கொஞ்சம் கம்மியா கொடுக்கும். அதனால இந்த உருளைக்கிழங்கு அரைச்சு அதனுடன் எதை கலக்கணும்னாக்கா நல்ல பளபளப்பை கொடுக்கறது நம்மளுக்கு தேன்.
ஆ. ம். ஓகே. இல்ல, இது நீங்க அன்றை போட சொல்லிருக்கீங்க, கண்ணு கீழே கருவளையத்துக்காக போட சொல்லிருக்கீங்க.
உம்
அது உருளைக்கிழங்கு மட்டும் போடணுமா இல்ல தேனும் சேர்த்து போடணுமா?
இல்ல இந்த கிரீம் இன்னும் பண்ணல. இது உருளை இது உருளைக்கிழங்கு அண்டரைக்கு ரொம்ப நல்லது, ப்ளீச்சிங் ஏஜென்ட், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம். ஓகே. ம்.
இது வந்து ஒரு ஜெல் டைப்ல கிரீம் டைப்ல இருக்கு.
ஓகே. ம்.
இதுல கூட தேன் கலந்துக்கோங்க.
இது ஒரு அஞ்சாறு டிராப் போதும்,
ஓஹோ.
அந்த அளவுக்கு போதும்.
ம். முகம் முழுக்க போடலாமா அது?
முகம் முழுக்க
இது முகம் வந்து நல்லா ப்ளீச் பண்ணுமா? இது எப்படி இது?
நல்ல ஒரு ப்ளீச் பண்றதோட இல்லாம இது என்னன்னாக்கா டைட்டனிங் எஃபெக்ட்.
ம். ம். ஆஹா.
ஆல் சீசன்ஸ்க்கு தொய்வடையாமல் நல்ல ஒரு ரிஜிடா இருக்கும்.
ஸ்கின் வந்து தொங்கு தொய்வடையாம. ம். ம்.
அதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு அரைச்சது பிளஸ் தேன்.
கிரீம். ம். தேன்.
தேன் வந்து உங்களுக்கு தெரியும், it is bleaching agent, நல்ல பளபளப்பா கொடுக்கறதுக்கு.
ஆமா. ம்.
ஸோ ஒன்,
இந்த கிரீம் எதுவுமே நம்ம முகத்தை ட்ரை ஆக்காது.
எதுவும் ட்ரை ஆக்காது, பிளஸ் எதுவும் ஆயிலியும் ஆக்காது.
ம். ஓகே.
அதாவது ஆயிலி லுக்கும் வராது, plus it won't go very dry also.
Okay. So எல்லாமே இந்த வாட்டர் பேஸ்ட் கிரீம்ஸ்னு இப்ப வருது இல்லையா?
ம்
சோ அந்த மாதிரி, அதாவது நீங்க சொல்ற மாதிரி தான், அது வந்து நம்மள வந்து ரொம்ப ட்ரையும் ஆக்காது, அதே சமயத்துல எண்ணெய் வந்து, ஆமா, எண்ணெய் வந்துருமோன்ற பயமும் இல்லாம உப- உபயோகப்படுத்தலாம்.
எல்லா சீசனுக்கும். ஸோ ஒன்னு ரெண்டு ஆயிடுத்து.
ம். சரி.
இப்போ அடுத்தது வந்து தக்காளி அரைச்சது ஆல்ரெடி இருக்கு.
ம். சரி, தக்காளி கூழ்.
தக்காளி அரைச்சிருக்கோம்.
ம்.
இதை வந்து கொஞ்சம்
இது விதையோடய சேர்த்து அரைக்கலாமா இல்ல ஃபில்டர் பண்ணணுமா?
விதையோட ஆக்சுவலி இருக்கலாம், பரவாயில்ல,
சரி.
கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ம்.
இதுல இருக்கிறது எல்லாமே அழக, அதாவது அழக கூட்டும், பிளஸ் கலரையும் கூட்டும்.
ம். ம். எல்லாமே சிகப்பழகு கிரீம் தானா அப்ப?
ஆமா, சிகப்பழகு ஆர் என்ன அழகானாலும் சரி, இருக்கிற கம்ப்ளெக்ஷனை வந்து நல்லா கூட்டி காமிக்கும் இப்போ சொல்ற கிரீம் எல்லாமே.
ம். ம். ம்.
இப்ப இதுல வந்து தக்காளி பழ ஜூஸ் இருக்கு.
ம்.
இதுல என்ன மிக்ஸ் பண்ண போறோம் அப்படின்னாக்கா,
ம். எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் வச்சே சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன மிக்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு.
இது என்னன்னா Barley powder.
ம். Okay.
பவுடரா இருக்கிறதுனால அந்த பவுடரா நம்ம வந்து அதை யூஸ் பண்ண போறது இல்ல, அதை கிரீமா செய்ய போறோம்.
ம். ம். சரி.
நீங்க சொல்றபடி அந்த பவுடரா யூஸ் பண்ணா என்னென்ன உங்களுக்கு தோன்ற பக்க விளைவுகள் வரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை மேக் it creamy form.
ம். ஓகே. ம்.
இப்போ வந்து இதை கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிட்டு ரெண்டும் ஒன்னா மிக்ஸ் ஆன, இந்த ரெண்டும் நல்லா ஒன்னா மிக்ஸ் ஆன உடனே இதுல கொஞ்சம் கூட சந்தனமும் கலக்கிறது.
ம். ம். சரி. ஓஹோ. நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற ஒயிட் சந்தனம் தானே?
ஆமா ஆமா, சந்தன தூள் நீங்க வாங்கிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா அரைச்சு வீட்லயே கல் இருந்ததுன்னா அதை கூட இப்படியே கலந்துக்கலாம்.
இழைச்சு அதை கூட எடுத்து போடலாம். அது இன்னும் நமக்கு வந்து கலப்படம் இல்லாம இருக்கும்.
நல்ல, அதாவது பியூரிட்டி குவாலிட்டி வைஸ்.
ம்.
ஓகே, இது வந்து
சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா கா கடையில போய் எவ்வளவு காசு கொடுத்து வாங்குறோம் ஒண்ணு ஒண்ணும், எவ்வளவு ஈஸியா பண்ணிடலாம்ல.
ஸோ இதெல்லாம் என்னன்னாக்கா இப்படி செஞ்சு சின்ன சின்ன பாக்ஸஸ் இருந்ததுன்னா வரிசையா வச்சு அதை வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து செட் பண்ணி நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
ம். ஆ. ஓஹோ, சரி சரி சரி. ஓகே. ஆ.
அப்பப்போ எது எது தேவையோ ஒரு ஒன் வீக்குக்கு நல்லா தான் இருக்கும், ஒண்ணுமே கெட்டு போகாது.
சோ ஒவ்வொரு ந- ம். ம்.
வீக்லி இதெல்லாம் வந்து சண்டேஸ்ல இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா can use it regularly, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றுன்ற மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஸோ மூணு டைப் ஆயாச்சு. தக்காளி, உம் பாதாம், உருளைக்கிழங்கு.
ம். உருளைக்கிழங்கு. ம்.
அடுத்தது பப்பாளி.
ம்.
கிரீமியா நீங்க வந்து இப்ப யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா அதோட பலன் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா நம்ம சொல் நான் இப்படி காமிச்சேன்னா உங்களுக்கு தெரியாது. அதை வந்து நீங்க யூஸ் பண்ணும்போது தான் அதோட பலன் உங்களுக்கு தெரியுமே ஒழிய, இது இப்படி காமிக்கும் போது இது போட்டு பாருங்க, போட்டு பார்த்தாதான் இதோட பலன்.
ம். ஆமா. சோ பப்பாளியோட என்ன மிக்ஸ் பண்ண போறீங்க?
சொல்லுங்க. அங்க பக்கத்துலயே இருக்கு கத்தாழை ஜெல்.
ஓகே.
கத்தாழை ஜெல்லும் எந்த விதமான ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது.
ம். ஓகே.
ஸோ இதுலயே மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஆமா, பப்பாளி கத்தாழை. சரி, எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது.
ம்
ஒரு ஒரு கிரீமா பண்றதுக்கு பதிலா எல்லாத்தையும் போட்டு மொத்தமா ஏன் ஒரு கிரீம் பண்ணி வச்சுக்க கூடாது?
மிக்சட் ஃப்ரூட் ஜெலம் நினைச்சா நீங்க அப்படிதான் சொல்ல போறீங்கன்னு.
இல்ல, என்ன மாதிரி சோம்பேறிக்கெல்லாம் ஒண்ணுன்னா பண்றத விட.
இல்ல, அது வந்து என்னன்னாக்கா ஒண்ணுன்னா பண்றது அப்படின்னு இல்ல.
ம்.
சே இப்போ வந்து பப்பாளி சீசன், பப்பாளி செஞ்சுக்கோங்க. லைக் சப்போட்டா சீசன், சப்போட்டா செஞ்சுக்கோங்க.
சப்போட்டா.
அந்த மாதிரி தக்காளி ரெகுலரா கிடைக்கிறது, சீசன் வைஸ் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை நம்ம யூஸ் பண்றதுதான்.
ம். ம்.
அதை கிரீம் ஃபார்ம்ல. அதுவும் இந்த பப்பாளி கூழ் அப்படிங்கறது வந்து முகத்துக்கு போட்டா நல்ல ஒரு யூத் மெயின்டைன் ஆகும்.
அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ரேடியண்டா இருக்கும், இளமையா இருக்கும்.
ஆமா, ரொம்ப நல்ல ஒரு இந்த பப்பாளி பழம் வந்து கலர் எப்படி இருக்கு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளெக்ஷனும் இம்ப்ரூவ் ஆகும்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அதுல வந்து தோலெல்லாம் எடுக்காம கூட நீங்க அரைச்சிக்கலாம், அது கூட நன்னாவே மிக்ஸ் ஆயிடும்.
ஆஹா. ம்.
இந்த மாதிரி இது இது வந்து பப்பாளி பழமும்
ம். கத்தாழை.
கத்தாழை ஜெல்லும் கலந்தது.
ம்.
இப்போ இது எல்லாத்தையும் விட நம்மளுக்கு வந்து நிறைய ஒரு எபிசோட்ஸ்ல நம்ம பார்த்திருக்கோம் இந்த ஆவாரம் பூ. இது வந்து அதான் அது வந்து கலர் கொடுக்கும்.
பொன் ஆவாரம் பூ சொல்வீங்க. ம். ம்.
இது வந்து ஆவாரம்பூ பவுடர். சேம் ஆவாரம்பூ பவுடரும்
ஆக்சுவலா இந்த கலர்ல இருக்கிறது பவுடர் ஆகும்போது வேற கலர்ல இருக்கு.
அதுதான். அந்த பவுடர் பண்ணும்போது இந்த இலை அந்த காம்பு இதெல்லாம் சேர்றது இல்லையா, அதனால அதர்வைஸ் அந்த பூன்னு பாத்தீங்கன்னா இந்த பொன் கலர் தான், பொன் கலர் தான் அந்த பூ.
அதெல்லாம் சேருது. ஆ. ஆ. ஓகே. ஏதாவது வாடின அப்புறம் கூட அந்த கலர் எவ்வளவு அழகா இருக்கு.
கலர் வந்து வாடினாலும் மாறாது.
ம்.
அது அது வந்து பவுடர். அந்த ஆவாரம்பூ பவுடரையும் நீங்க வந்து இத மாதிரி பால் வெண்ணெய், ஆக்சுவலா ஆவாரம்பூவோட கலக்கிறதுக்கு வெண்ணெய் தான் பெஸ்ட்.
ம். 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 ஆஹா. சோ ஆவாரம் பூ போட்டா ஆரவாரமா அழகு கொடுக்குமா?
நல்ல, ஏன்னா அது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகும், அதனால வெண்ணெய்.
ஆஹா. வெண்ணெய் நல்லா ஹெவி ஃபேட் இருக்கிற மாதிரி. இதை நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணுமா இல்ல பொடியாவே வாங்கிடலாமா?
இல்ல பொடி நம்மள இது வந்து நானே செஞ்சது, இதுலயும் விற்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த பவுடர் கொஞ்சம் போடுறேன். ஸோ இதுல வந்து வெண்ணெய் போட்டிருக்கேன்.
ம்.
இதை கூட வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு பாலும் விட்டுக்கலாம்.
ம்.
இப்ப பால்லாம் விடும்பொழுது அதோட ஷெல்ஃப் லைஃப் எவ்வளவு நேரம் வச்சுக்க முடியும் நம்ம?
இது என்னன்னா
எவ்வளவு நாள்?
நம்ம இதெல்லாம் ஷெல்ஃப் லைஃப்னு பார்த்தீங்கன்னா மாச கணக்கெல்லாம் வச்சுக்க முடியாது.
ம்.
பட் இது வந்து செஞ்சு நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் வரைக்கும் ஒன்றும் ஆகாது.
ம்.
நல்லா இதுவும் எப்படின்னாக்கா பீட் பண்றது நல்ல கலர் கொடுக்கும்.
இது நல்ல கலர் கொடுக்குமா பொன் ஆவாரம் பூ?
இது கண்டிப்பா மீட்டு கொடுக்கும்.
இழந்த நிறத்தை மீட்டெடுக்கலாம். ம்.
அதாவது பொன் ஆவாரம்பூ கொஞ்சம் வந்து கலர் கம்மியா இருக்கும், கொஞ்சம் கருப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆவாரம்பூவை தண்ணியில போட்டு அந்த தண்ணியை டெய்லி குடிக்கிறது, பிளஸ் அந்த ஆவாரம்பூவும் வெண்ணையுமா கலந்து முகத்துக்கு போடுறது, ஆர் ஹோல் பாடிக்கும் இவங்க வந்து ஆவாரம்பூவை பவுடர் பண்ணி வச்சுட்டு வாரத்துல ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சிருந்தாங்கன்னா இது கருப்பா இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க.
ம். ம். ஆஹா. ஆ. ம். ம். ஓகே. ம். <laughs> ஓகே.
பட் இது வந்து நல்ல ஒரு கலரை கொடுக்கும்.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து இது ஆவாரம்பூ பிளஸ் வெண்ணெய்.
ம்.
இப்போ அடுத்ததா பார்த்தோம்னா the best cream எது அப்படின்னாக்கா, ஓகே
ம். ஸோ வெள்ளரி விதை பவுடர்.
இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
ம்.
இதோட கூட மில்க் பவுடர்
ம்ஹும்.
போட்டு கூட உங்களுக்கு
ஸோ பொதுவா நம்ம மில்க் போடுவோம், அதாவது டைரக்டா மில்க் போடாம.
மில்க் பவுடர் போட்டு அதோட கூட கொஞ்சம் பாலும் கலந்துக்கிறது.
ம். ம்.
அதாவது வாட்டர் போடாம பால்.
ஓகே.
இது என்னன்னா வெள்ளரி விதை ஆஸ் நிறைய இதுல சொல்லியிருக்க மாதிரி அது வந்து கண்ணுக்கு கீழே கருவளையத்துக்கு பெஸ்ட்.
ம். ம். ம்.
பிளஸ் மொத்தத்துல வந்து விட்டமின் இ டெஃபிஷியன்சியால சில
நீங்க பால் வந்து விடாம இதுல பால் பவுடர் போடுறதுக்கு வேற ஏதாவது இது இருக்கா?
பால் பவுடர் என்ன வெரி சாஃப்ட்.
வீட்டுல. சரி.
நம்ம இப்ப இந்த கிரீம் பேஸ்ல பண்ணும்போது வெள்ளரி விதையோட அந்த மில்க் பவுடரை சேர்க்கும் போது இன்னும் ப்ளீச்சிங் எஃபெக்ட் வந்து ஜாஸ்தி இருக்கும்.
ம். ம். ம்.
வெள்ளரி விதைக்கு வந்து கொஞ்சம் பிசுக்குத்தன்மை மட்டும்தான் ஜாஸ்தி.
கரெக்ட்.
ஆனா ஏ இது வந்து பால் பவுடரை கலக்கும் போது அது வந்து ப்ளீச்சிங் எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்.
ம். ஓகே. ம்.
அதனால இன்னும் கொஞ்சம் மேல பாலை விட்டுக்கிறோம்.
ஓகே. இந்த பால் ஆட் பண்றீங்களா, இது எல்லாமே பச்சை பாலா இல்ல காய்ச்சிய பால்?
எல்லாமே பச்சை பால், காய்ச்சவே வேண்டாம்.
ம்.
காய்ச்சினா வந்து சரி அது நீங்க சொன்ன மாதிரி அது ஏடு படியும் அந்த மாதிரி படிஞ்சு இது, அதாவது ஒரிஜினலா milk as it is use பண்ணணுங்கிறது தான்.
ஏடு படியும். ஆமா. ம். சரி.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட இது கொஞ்சம் டைல்யூட் ஆயிடுதுன்னா நம்ம சேர்த்துக்கலாம்.
ம். ஓகே. பால் பவுடர் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மேல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் எந்த நேரத்துல போட்டுக்கணும்?
அதான் சொல்றேனே, ஆல் சீசன்ஸ்.
ம். இல்ல ஒரு காலையில கொஞ்ச நேரம் போட்டுட்டு போய் குளிக்கும் பொழுது முகம் கழுவிடலாமா?
அதான் அந்த மாதிரி செஞ்சுக்கிறது ஒரு டைப்.
ம்.
ஈவினிங் போயிட்டு வந்த உடனே நைட் செஞ்சுக்கிறது ஒரு டைப்.
ம்.
வாரத்துல ஒரு நாள் ஹோல் பாடி யூஸ் பண்றது, யூனிஃபார்ம் கலர் கிடைக்குங்கிறது ஒரு டைப்.
ம். ஓகே.
இந்த மாதிரி கிரீமி பேஸ்ல This is best.
ம்.
என்னன்னாக்கா கலர் முதல்ல, பிளஸ் பளபளப்பு, யூனிஃபார்ம் கலர், கண்ணை சுத்தி இருக்கிற கருவளையம், மூக்கு மேல இருக்கிற கருப்பு, இந்த மாதிரி தனித்தனியா கருப்பு இல்லாம யூனிஃபார்மா இது நல்ல ஒரு கலரையும் பளபளப்பையும் கொடுக்கும்.
ம். ம். ஆமா. ம். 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 ஓகே.
இந்த மாதிரி
ம்.
வெள்ளரி விதையில செய்யற,
யூனிஃபார்ம்னா என்ன, ஸ்கூல் பசங்க ஒண்டி தான் போடணுமா இல்ல எல்லாரும் போடலாம்ல?
அதான் சொல்றேனே six plus to sixty plus இது ஒண்ணு.
ம். okay.
பட் இது எல்லாத்தையும் விட the best cream என்னன்னாக்கா நம்மளோட பாதாதி கேசம் வரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அத மாதிரி பாதத்துக்கு ஃபுட் கிரீம் ஒண்ணு நம்ம தயார் பண்ணலாம்.
ம். ம்.
அது எப்படின்னாக்கா நீங்க
ஓ. இது எல்லாம் வந்து நமக்கு முகத்துல மற்றும் இடத்துல.
முகம், அதான் ஹோல் பாடி ஆக்சுவலா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
முகம்ன்றது நம்ம பொதுவா கான்சென்ட்ரேட் பண்ணோம் இல்லையா, ஃபேஸ், கைகள், கால்கள், கழுத்து, இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்போஸ்ட், அதனால அதை நம்ம கான்சென்ட்ரேட் பண்றதுனால இது பொதுவா இதை சொல்றோம்.
எக்ஸ்போஸ் ஆறது. ம்.
ஆனா வந்து ஆஹ் பாதமும் வந்து அழகு அப்படின்னு வரும்போது அதுவும் தான் கலர் மாறுறது.
ம். ஆமா.
அந்த பாதத்துக்கு என்னன்னா ஃபுட் கிரீம் ஒண்ணு பண்ணலாம். அது எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா கடுகு எண்ணெய எடுத்துக்கோங்க.
ம். ம். ம்.
நல்லா கடுகு எண்ணெய் எடுத்துட்டு அதுல வந்து கூட இந்த ஆவாரம்பூ பவுடரை போடுறது.
கடுகு எண்ணெய் வந்து பச்சையாவே எடுத்துக்கணும்.
ஆமா, கடுகு எண்ணெயை மட்டும் எடுத்துட்டு அதுல ஆவாரம்பூ பவுடரை போட்டு கூட வந்து இந்த பச்சை கற்பூர பவுடர்.
சரி. ம். ம். ஓஹோ, அது எதுக்கு போடணும்?
ஆக்சுவலி அது வந்து நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்.
சரி.
கடுகு எண்ணெய் என்னன்னாக்கா அந்த கிராக்ஸ்ல இருக்கிற ஆஹ் கருப்பெல்லாம் எடுக்கும்.
ம்.
அதாவது ஆஹ் வெடிப்புலாம் இருக்கும் இல்லையா, பித்த வெடிப்புலாம் இருந்தானாக்கா அதெல்லாம் க்ளோஸ் ஆகும் அந்த கடுகு எண்ணெயால.
ம். ஆமா. ம். ம்.
கடுகு எண்ணெயாம எடுத்துக்கலாம், இல்ல கடுகு ஊற வச்சு அரைச்சும் எடுத்துக்கலாம், எப்படி வேணா எடுத்துக்கலாம்,
சரி. அது கஷ்டம் இல்ல கடுகு ஊற வச்சு அரைக்கிறது அப்படி?
வேணா எடுத்துக்கலாம்.
நம்ம வெறும் மிக்சியில போட்டு அரைச்சா அரைப்படுமா அது?
அரைப்படும். அதை ட்ரை பண்ணி இல்லைன்னா அம்மி குழவி எதான இருந்து அரைச்சானா அரைக்கலாம்.
ம். ஓகே.
அது நான் ரொம்ப ஆக்சுவலி எஃபெக்டிவா இருக்கும்.
ம்.
இது கிளைமேட்னாலேயே வந்து உங்களுக்கு பாதம் வந்து வெடிப்பு ஜாஸ்தி ஆகும்.
ஆமா.
இந்த பச்சைக்கற்பூர பவுடர் சேரும் போது வந்து அந்த வெடிப்பு குறையும்.
ம். ம்.
ஆஹ் அதே மாதிரி கடுகும் வந்து அந்த ஒரு ஹீட் இல்லையா, அது கொடுக்குற வெப்பத்தினால அப்பவும் வந்து அந்த reason is closing the cracks, அந்த ஒரு லைன்ஸ் எல்லாம் வந்து அது ஓபன் ஆயிருக்கிறதெல்லாம் க்ளோஸ் ஆயிட்டு நல்ல ஒரு கிளீனான பட்டு போல ஒரு பாதம் கிடைக்கும்.
ஆமாமா. ம். ஓகே. ம். ஓகே.
இந்த மாதிரி எல்லா விதமான ஒரு கிரீம் பேஸ்ட நீங்க செய்யும் போதும் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, பாதத்துக்கு போடுற கிரீம் வந்து ரொம்ப ஃபைனா இல்லாம கொஞ்சம் கரகரன்னு இருக்கிறது நல்லது.
ம். ம்.
அதுக்குதான் கடுகு அரைக்கிறது ரொம்ப நல்லது.
கரெக்ட். ம்.
கடுகு எண்ணெயை விட கடுகு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து அது ரவை ஃபார்ம்ல தான் இருக்கும், ரொம்ப நைஸா அரையாது.
ம். ம். ம்.
பட் அதுவே ரொம்ப நல்லது பாதத்துக்கு.
ஓகே.
சோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி எல்லா பேக்ஸ்லயுமே நீங்க வந்து எலுமிச்சம்பழ ஜூஸை ஒரு அஞ்சாறு டிராப் போடுறது ரொம்ப நல்லது.
சரி.
இந்த மாதிரி செய்யும் போது ஆப்பிளே அரைச்சு ஒரு நாள் கிரீம் பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ஆ,
ஆப்பிள் ஆப்பிளோட ஜென்ரலி வந்து கத்தாழை ரொம்ப நல்லா போகும்.
ஆப்பிளோட என்ன போடணும்? ஓகே. ம்.
அதே மாதிரி வந்து ஜஸ்ட் நல்ல கெட்டி தயிரை ஒரு நாளைக்கு ஃபேஸ் முழுக்க போட்டு கைகள் வேற எதுவுமே வேண்டாம், ஜஸ்ட் தயிர் ஆஸ் it is நல்ல கெட்டி தயிரா இருந்ததுன்னா அதே எடுத்து முகம் முழுக்க போட்டு, நீங்க சொன்னீங்க இல்லையா, நல்ல எழிய காய்ச்சின பாலை தோச்சு வர தயிர் நல்ல கட்டிமா இருக்கும், அத முகம் பூராவும் கைகள் எல்லாத்துக்கும் போடும்போது அது ஒரு நேச்சுரல் கிரீமா இவங்களுக்கு ஒர்க் பண்ணும்.
ம். ஓஹோ! வேற எதுவுமே வேண்டாம். ஆ. ம். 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 ஓகே, ஓகே. ஆ. ம். ம். ஓகே.
துவரம் பருப்பு, வெந்தயம் இது ரெண்டையுமா சேர்ந்து அரைச்ச ஒரு தூளை வந்து பேக்கா யூஸ் பண்ணும்போது ஹேர் நல்ல கண்டிஷன் கிடைக்கும்.
ஓகே.
ஹேர் கண்டிஷனரா ஒர்க் பண்றது, டாண்ட்ரஃப் போகும் எல்லாம். இதே துவரம் பருப்பு இதே வெந்தயத்தை நீங்க பவுடர் பண்ணி அரைச்சத கொஞ்சம் கூட தயிரையும் சேர்த்து கிரீமாட்டம் செஞ்சு அதை தலையில போட்டு நீங்க அலசி பாருங்க.
ம். ம்.
You will really feel very happy. ஏன்னா அந்த பவுடர் ஃபார்ம்ல இல்லாம அது ஒரு கிரீம் பேஸ்ல தயிர் எவ்வளவு வேணா கலந்துக்கலாம், கண்டிஷனும் ஆகும், முடியும் நல்ல கண்டிஷன் ஆகும்.
ஆமா. ஓகே. ம்.
இந்த ஃபீலிங் is நம்ம வந்து பவுடர் ஃபார்ம்ல யூஸ் பண்ணல, லைக் எப்போ நிறைய எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்க கத்தாழை ஜெல் கிடைச்சதுன்னாக்கா தலைக்கு வந்து கத்தாழை ஜெல்ல எவ்வளவு வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அந்த ஜெல்லை யூஸ் பண்ணும்போதே அந்த ஒரு கிரீம் டைப் உங்களுக்கு வரும், அந்த லாதர் கிடைக்கும்.
கரெக்ட். ம்.
சோ கத்தாழை ஜெல், வெந்தயம், துவரம்பருப்பு இதெல்லாமே சேர்ந்து தயிர், இந்த நாலுமா சேர்ந்து செய்யற கிரீம் வந்து தலைக்கு வந்து ரொம்ப நல்ல உபயோகமா இருக்கும்.
ம். ஓகே. ம்.
மெயின் வந்து அது வந்து பொடுகு தொல்லை இல்லாம இருக்கும். தலை முடி வந்து ரிசீடிங் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வளர ஆரம்பிக்கும், பல கண்டிஷன் ஆகும், அந்த பளபளப்பு கிடைக்கும்.
பளபளன்னு இருக்கும். ம்.
முதல்ல கொஞ்சம் தண்ணியை நிறைய விட்டுண்டு அதுக்கு மேல இந்த கிரீம் ஃபார்ம்ல இருக்கிறத போட்டு இவங்க வந்து ரின்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அலசுறது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ம்.
ஜஸ்ட் லைக் எ ஷாம்பு ஒரு ஃபீலிங் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷனலா பவுடர் ஃபார்மை யூஸ் பண்ணுன்னு சொல்லும்போது அக்செப்ட் பண்ணிக்க முடியாதவங்க கிரீம் பேஸா அக்செப்ட் கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
டெஃபினட்டா. அதே மாரி ம். ம். கரெக்ட். இப்ப நீங்க உதடுகளுக்கு வந்து ஏதாவது நம்ம நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த கிரீம்ல ஏதாவது உதடுகளுக்கு அப்ளை பண்ணாக்க ம்.
உதடுகளுக்கு அப்படின்னு பார்த்தானாக்கா உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, அதை நல்லா அரைச்சு அதை வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் இருக்கிறத அரைச்சா உங்களுக்கு வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப குறைச்சலாதான் ஜூஸ் கிடைக்கும்.
ம். சரி.
அந்த ஜூஸை வந்து வெண்ணெயில நீங்க கலந்து பாருங்க, பெஸ்ட் எஃபெக்டிவா இருக்கும்.
ஆஹா.
உதடுகள் வெடிப்பும் இல்லாம உதடுகள் கலர், அதாவது சில பேருக்கு வந்து மேல் உதடு ஒரு கலரா இருக்கும், கீழ் உதடு ஒரு கலரா இருக்கும்.
ஓஹோ! ம். ம். ஆமா.
இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கிரீம் பேஸ்ல இருக்கிற ஒரு ட்ரை கிரேப்ஸ கிரீம் ஃபார்ம்ல பண்ணி அதை வந்து போடும்போது அவங்களுக்கு வந்து அப்படியே அது அரைஞ்சிரும், அப்படியே அரைஞ்சிரும்.
ம். ம். ட்ரை கிரேப்ஸ ஊற வைக்கணுமா? இல்ல அப்படியே போட்டு ம். அரைச்சிடலாம். ஓகே.
அதை வந்து வெந்நீர்ல எல்லாம் போடவே வேண்டாம்.
ம்.
வெந்நீர்ல போடும்போது அகைன் it loses it's இது அந்த ஒரு பவர் போயிடும்.
ஓகே, ஓகே. ம்.
அது அப்படியே அரைக்கும் போது ஆனா ஜூஸ் ரொம்ப குறைச்சலா தான் கிடைக்கும்.
சரி.
அதை வந்து நம்ம போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி கிரீம் ஃபார்ம்ல பண்ணும்போது the best cream வந்து இன்னொரு என்னன்னாக்கா கசகசாவும் உங்களால அரைக்க முடிஞ்சதுன்னா அதை நல்லா அரைச்சு பார்த்துட்டு அதோட வேற ஒண்ணுமே சேர்க்க வேண்டாம்.
ம்.
நீங்க அரைக்க அரைக்க அது கிரீமா வரும்.
ஓ!
சரி, கசகசா ஒரே ஒரு இன்கிரீடியன்ட் வந்து என்னன்னா கசகசா by itself is a cream. அதை வந்து
அத வச்சு பாயாசம் பண்றாங்களே, அதனால தானே? அதுல இருக்கக்கூடிய அந்த கிரீமி.
அந்த அதான் அந்த அளவு அது வந்து கிரீமியா இருக்கிறதுனால. சோ கிரீமி கசகசா, அது வந்து கசகசா வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது, குங்குமப்பூ வந்து குவீன் அப்படின்னு சொன்னானா கூட கசகசா வந்து க்ளோல வந்து it is really good.
இப்ப நீங்க குங்குமப்பூ வந்து எதுவுமே நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த கிரீம்ல வந்து எதுலயுமே நம்ம ஆட் பண்ணல.
ம்
ஆனா வந்து பொதுவா வந்து எல்லாருடைய எண்ணமும் என்னன்னா, ஒரு குங்குமப்பூ அப்படின்னாக்கா நல்ல ஒரு சிகப்பழகு அப்படிங்கறதோட தான் அசோசியேட் ஆயிருக்கு.
ம்
குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா குங்குமப்பூ கொடுப்பாங்க. அதே மாதிரி எத்தனையோ கிரீம்ல வந்து குங்குமப்பூ சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
குங்குமப்பூவை வந்து அதாவது கலர் கொடுக்கறதுக்கு அவங்க சாப்பிட்டது அப்படிங்கிறது அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா குங்குமப்பூ வந்து ஒரு அயனுக்கு நல்லதுன்றதுனால அந்த பேல் ஆயிடுவாங்க இல்லையா, அனிமிக்னால வர ஒரு பேல் லுக் போயிட்டு அது ஒரு பிரைட் ஆயிடுவாங்க.
ம்.
அந்த இழந்த கலர் மீண்டும் கிடைக்கும் அப்படிங்கிறது அது கொடுக்குற அயர்ன், அதாவது அது காம்பன்சேட் பண்ற அயர்ன் டெஃபிஷியன்சியால சப்ளிமெண்ட் பண்ணிடுறது இல்லையா, அதனால வந்து you get the complexion and இது லஸ்டர் பேக் அதுதான்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஆனா அந்த குங்குமப்பூவை கிரீம் ஃபார்ம்ல அது வந்து திரிஞ்சு போயிடும் இல்லையா, அது செய்யறது ரொம்ப கஷ்டம்.
ம். கஷ்டம். ம்.
நம்ம வந்து ஒரு நார்மலா நீங்க வந்து அரைச்சு அரைச்சு பண்ணோம்னா கூட அது என்ன செய்யணும்னா குங்குமப்பூவை வந்து கிரீம் ஃபார்ம்ல பண்ணணும்னாக்கா முதல்ல வந்து சந்தன கல்லுல அதை வச்சு நல்லா இழைக்கணும்.
வீட்ல பண்ணும்போது. ம். ஆஹா.
இழைச்சுட்டே இருக்கும்போது சந்தனத்தோட கூட அதுவும் கலந்து அது ஒரு கிரீமா வரும்.
ஆ. ஓகே, ஓகே. ஓஹோஹோ.
சோ உங்களுக்கு சாஃப்ரான் கிரீம் ஃபார்ம்ல பண்ணணும்னு ஆசையா இருந்ததுன்னா முதல்ல ஒரு சந்தன கல்லு கட்டை வாங்கிட்டு அத குங்கும பூவும் வாங்கி வச்சுட்டீங்கன்னா அதோட சேர்த்து தேய்ச்சுட்டே இருந்தீங்கன்னா சந்தனமும் கிடைக்கும், குங்குமப்பூவும் கிடைக்கும், முகமும் அழகாகும்.
ம். இது நல்ல ஐடியா. ம். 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 சரி, அதே மாதிரி வந்து இந்த முழங்கை முழங்கால் அது வந்து கருப்பு மட்டும் இல்ல, சொரசொரப்பு.
ஆஹ் அந்த கருப்பு அது வந்து ஆக்சுவலி முழங்கை, அதான் நான் சொல்றேனே, இது வந்து சிக்ஸ் பிளஸ் டு சிக்ஸ்டி பிளஸ்னு சொல்றதே எதுக்குன்னா சிக்ஸ் பிளஸ்ங்கிறது வந்து லைக் பாயிஷ், இது வந்து எல்லாருக்கும் மேல் ஃபீமேல், அதாவது ஆண்கள் பெண்கள் சிறுவர் சிறுமியர்,
ம். ம்.
Software engineers, Teenage, அதுல எல்லாருக்குமே.
okay. ம்.
இதுல முழங்கை முழங்கால்ங்கிறது மெயினா யாருக்குன்னாக்கா சின்ன, அதாவது ஸ்மால் சில்ட்ரன் விளையாடுற பசங்களுக்கு வந்து முழங்கால் வரும், முழங்கை வரும்.
ஆமா. ம்.
இது இவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து வீட்டுல செஞ்சு அவங்க வந்து ஹோலா யூஸ் பண்ணும்போது வந்து தனியா அந்த கலர் இருக்காது.
இல்ல கலர் மட்டும் இல்ல, இந்த சொரசொரப்புக்கு இந்த கிரீம் எல்லாம் போட்டாக்க.
சொரசொரப்பு ஆக்சுவலி அந்த சொரசொரப்பை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம் when you use it as a cream base.
ஓஹோ.
சொரசொரப்பை பத்தி நீங்க எப்ப கவலை பண்ணனா, நான் பவுடர் ஃபார்ம்ல சொன்னேன்னா சொரசொரன்னு ஆயிடுமே அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு சப்ளிமெண்ட் பண்றதுக்கு நீங்க பாலை சேர்த்துக்கோங்க, தயிர் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா.
ம். ஓகே.
சோ அந்த மாதிரி இல்லாம நீங்க முதல்லயே இதெல்லாம் சேர்த்து கிரீமை பண்ணிடுங்க. அதுதான் இந்த இந்த எபிசோடோட ஹைலைட் என்னன்னாக்கா இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
ஓகே. நோக்கம். ஓகே. ரைட்.
நோக்கமே என்னன்னா நீங்க வந்து இந்த பவுடர் யூஸ் பண்ணுன்னு சொன்னாக்கா எனக்கு சொரசொரன்னு வந்துரும் அப்படின்னு சொல்றீங்க, இல்லைன்னா இது வந்து எனக்கு அலர்ஜி, இல்லைன்னா எனக்கு தும்மல் வரும், இது சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். ஆமா.
இந்த பவுடரை போட்டுட்டே உடனே தும்மல் வந்ததுபாங்க.
ஆமாமா.
பட் அந்த தும்மல் அது இதெல்லாம் உங்களுக்கு வந்து இடமே கிடையாது இதுக்கு. இது நீங்களே முதல்ல நல்ல ஒரு ப்ராசஸ் பண்ணி லைக் ஒரு ஸ்வீட் பண்றதுக்கு எத்தனை ப்ராசஸ் பண்றீங்க அது மாதிரிதான் அந்த அளவுக்கு இதை செஞ்சு நீங்க போட்டுக்கும் போது உங்களுக்கு வந்து அதோட முழு பலன் கிடைக்கும்.
ம். ம். ஓகே.
என்னன்னாக்கா இன்னும் எஃபெக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் மல்டிபிள் ஆகும்.
ம். ம். டெஃபினட்டா. அதாவது எத்தனை கிரீம் எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்திருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் நீங்க சொன்ன பர்டிகுலர்லி இந்த குங்குமப்பூ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. சோ வியூவர்ஸ்க்கே வந்து எல்லாமே பிடிக்கும், எல்லாமே பிடிச்சு ட்ரை பண்ண போறாங்க.
ஓகே,
நீங்க சொன்ன குட்டி குட்டி டப்பால அழகா கலர் கலரா வந்து அடுக்கி வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒன்னொன்னு யூஸ் பண்ணிட்டு அவங்க குடும்பம் எல்லாருமே ரொம்ப அழகா கிரீமியா இருக்க போறாங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சோ எல்லாம் வந்து வழக்கம் போல எல்லாம் வந்து நீங்க அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை, கிரீமி ஃபீட்பேக்கை எங்களுக்கு டெஃபினட்டா கொடுங்க. சோ உங்களுடைய ஃபீட்பேக்காக அவரோட காத்துட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.